இந்த நற்கருணை ஆண்டவர் நம்முடைய மத்தியிலே வல்லமையாக பிரசன்னமாக இருக்கின்றார். இந்த மூ உலகையும் படைத்து ஆளுகின்ற இந்த உன்னதமான இறைவன் இந்த வெண்ணிற அப்ப வடிவிலே நம்மை தேடி இதோ பிரசன்னமாக வந்திருக்கின்றார். நம்ம ஒவ்வொருடைய உள்ள தேவைகளை தெரிந்த தேவன், நம்ம ஒவ்வொருடைய உள்ள ஆவல்களை, என்ன ஏக்கங்களை தெரிந்த தேவன் இதோ நம்மை தேடி இந்த அப்ப வடிவிலே வந்து காத்து கொண்டிருக்கின்றார். அந்த இறைவனை ஆராதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம், அவருக்கு நன்றி செலுத்துவோம். இதோ இறைவாக்கினர்களுக்கும் அரசர்களுக்கும் கொடுக்கப்படாத அந்த மிகப்பெரிய பாக்கியம், பாவத்திலே பிறந்து பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே உருண்டு கொண்டிருக்கிற நம்ம ஒவ்வொருவருக்கும் இது அந்த வேளையிலே கிடைத்திருக்கின்றது. அந்த உயிருள்ள இறைவன் நம்மை தேடி வந்திருக்கின்றார். அவரை ஆராதிப்போம். இதோ விண்ணுலகில் அல்லும் பகலும் வானதூதர்கள் இதோ இந்த உன்னதமான இறைவனை பரிசுத்தர் பரிசுத்தர் என போற்றுகின்றார்கள். அவர்களோடு நாமும் நம்முடைய குரலை உயர்த்தி, ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு ஆராதனை, ஆண்டவரே உமக்கு மகிமை என்று சொல்லுவோம். இதோ இந்த பரிசுத்தமான இறைவன் இதோ இந்த வேளையில இந்த இடம் முழுவதும் அவருடைய தூய ஆவியின் வல்லமையால் நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். நம்ம ஒவ்வொரு உள்ளங்களையும் முழுவதுமாக ஆட்கொண்டு கொண்டிருக்கின்றார். முழுவதுமாக சரணடைவோம். ஆண்டவரே, தூசுக்கும் சாம்பலுக்கும் சமமான நான் இதோ உம்முடைய பாதத்தில் முழுமையாக என்னை ஒப்புக் கொடுத்து விட்டேன் என்று முழுவதுமாக அவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். நான் என்கின்ற ஆணவம், நான் என்கின்ற அகந்தை, செல்வ செருக்கு, இதோ அனைத்தையும் ஆண்டவரின் பாதத்தில் தோண்டி புதைப்போம். அவர் நம் அனைவருக்கும் மேலானவர், நம்ம ஒவ்வொருவரையும் படைத்தவர், நம்ம ஒவ்வொருவரையும் அறிந்தவர். அவருடைய பாதத்தில் அனைத்தையும் ஒப்புக் கொடுப்போம். உள்ளத்தில் உள்ள தேவைகள், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், சமாதானமின்மை, சண்டை, கடன் பிரச்சனைகள், குழந்தைகளின் எதிர்கால வாழ்வை பற்றிய பயம், உடலில் உள்ள நோய், மன நோய், இன்னும் எத்தனையோ தேவைகள் நம்முடைய உள்ளத்தை நிரப்பிக் கொண்டிருக்கின்றன. நம்முடைய உள்ளம் முழுவதும் சுமைகள். யாரிடம் இறக்கி வைப்பேன், யாரிடம் சொல்வேன் என்று உள்ளத்திலே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்ற நாம் இதோ இந்த நற்கருணை ஆண்டவரின் பாதத்தில் முழுமையாக இறக்கி வைப்போம். இது நான் உனக்கு ஆறுதல் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் இதோ இந்த அப்ப வடிவில் நம்முடைய மத்தியிலே இருக்கின்றார். ஒப்புக்கொடுங்கள், ஒப்புக்கொடுங்கள். உள்ளத்திலே தேக்கி வைத்திருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் ஒப்புக்கொடுங்கள்.
எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலையில் நோயாக இருந்தாலும் சரி, மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, இதோ இந்த ஆண்டவருக்கு அனைத்தும் லேசான காரியம். ஒப்புக்கொடுங்கள், முழுவதுமாக ஒப்புக்கொடுங்கள். அன்று அந்த 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்குதல் அவதியுற்ற பெண் ஆண்டவர் மீது கொண்ட ஒரே நம்பிக்கை, இதோ இவருடைய ஆடையை தொட்டால் போதும் சுகம் பெறுவேன் என்று நம்பிக்கையோடு அவருடைய ஆடையை தொட்டாள். ஆண்டவரின் வல்லமை அவருடைய உடலில் முழுவதுமாக பரவியதாக நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம். அதே நம்பிக்கையோடு இந்த வேளையில் ஆண்டவரையும் கேட்போம். ஆண்டவரே, உம் ஒருவரை அன்றி எனக்கு வேறும் யாருமே இல்லை, நீர்தாமே எனக்கு எல்லாம் என்று சொல்லி அவருடைய பாதத்தில் முழுவதுமாக சரணடைவோம். உம்மால் இயலாத காரியம் ஒன்றுமே இல்லை. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைகள், குழந்தைகளின் எதிர்கால வாழ்வு, திருமண வரன், குழந்தை பேர் இல்லாத ஒரு நிலைமை, கேன்சர், நுரையீரல் பிரச்சனை, சிறுநீரக கோளாறுகள், இதய அடைப்புகள், இனி எத்தனையோ நோய்கள், இது இந்த ஆண்டவருக்கு அவை ஒன்றுமே இல்லாதவை, லேசானவை. ஒப்புக்கொடுங்கள், ஒப்புக்கொடுங்கள். இதோ இந்த நேரம் அந்த ஆண்டவரின் வல்லமை, அந்த ஆண்டவரின் பிரசன்னம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுக்கின்ற தருணமாக இருக்கட்டும். ஆணிகளால் துளைக்கப்பட்ட அந்த கரங்களில் வழிந்தோடுகின்ற ஒவ்வொரு சொட்டு இரத்தமும் இதோ இந்த வேளையில் இந்த ஆலய வளாகத்தில் இருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவர் மீதும் தெளிக்கப்பட்டு அனைத்து நோய்களிலிருந்தும், பாவத்தின் சாபங்களிலிருந்தும், பசாசின் பிடிகளிலிருந்தும், பில்லி சூனிய கட்டுகளிலிருந்தும், மாய கவர்ச்சிகளிலிருந்தும் ஒரு முழுமையான விடுதலை கொடுக்கின்ற இந்த ரத்தம் உங்கள் ஒவ்வொருவரும் தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒப்புக் கொடுப்போம், ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நமக்கு அளிக்கின்ற ஒவ்வொரு மீட்பையும், ஒவ்வொரு அருளையும், ஒவ்வொரு நலனையும் இதோ நாம் நமக்காக சுதந்திரமாக்கிக் கொள்வோம். அந்த ஆண்டவர் உங்கள் மீது பரிவு கொண்டுள்ளார். அவர் இரக்கம் நிறைந்தவர். அந்த கரம் உங்கள் ஒவ்வொருவரையும் தொடுகின்றது என்ற நம்பிக்கையோடு இந்த இறை ஆசிரை நாம் முழுவதுமாக நமதாக்கிக் கொள்ள மாண்புயர் பாடலை பாடி நாம் ஆண்டவரின் அந்த அருளை, அந்த பிரசன்னத்தை, அந்த ஆசிரை நமதாக்கிக் கொள்வோம்.